ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு புவனேஸ்வரி படத்தை வரைந்து கோடி அர்ச்சனைகள் செய்து அதற்கு பிற்பாடு நிறைய வேள்விகள்லாம் மகரிஷிகளால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட மந்திர வேள்விகளை இந்த இடத்துல செய்து ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அந்த வருஷத்தில் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை தென்னாட்டில் ஸ்தாபனம் செய்தார்கள். அது முதற்கொண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாவது கும்பாபிஷேகம் நடந்தது. தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்றாவது கும்பாபிஷேகம் நடந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான்காவது கும்பாபிஷேகம் நடந்தது. இப்ப வருகிற ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி முதல் அஞ்சாம் தேதி வரை யாகசால பூஜைகள்லாம் செய்து ஐந்தாம் தேதி காலை ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவிக்கும் ஜட்ஜி சுவாமிகள் அதிஷ்டானத்திற்கும் மகா கும்பாபிஷேகம் செய்வதாக தீர்மானம் செய்யப்பட்டு அதற்குரிய பூர்வாங்கமாக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் நடைபெற்று வருகிறது.